உறவுகளுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு டெல்லியில ராம்லீலா மைதானத்துல இருக்கோம். முன்னாள் மீனவர் காங்கிரஸ் உடைய மாநில தலைவராக இருந்த டேவிட் ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் இங்க இருக்காங்க. அவங்க இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில செக்ரட்டரியா இருக்காங்க. அண்ணா, இப்போ இந்த மிகப்பெரும் பேரணிக்கு நம்ம வந்திருக்கோம் ராம்லீலா மைதானத்துல. இந்த முன்னெடுப்பை நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, இதுல என்ன மாதிரியான வெற்றி நம்ம கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ராகுலோட போராட்டத்தை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
இந்தியாவினுடைய ஜனநாயகம் இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் செல்வந்தர்களுக்கு மட்டுமே இருந்த வாக்குரிமையை இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் வழங்கியது காங்கிரஸ் கட்சி.
நிச்சயமா உண்மை.
அதிலும் குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக பொறுப்பேற்கிற போது 21 வயது வாக்களிக்கின்ற உரிமையை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் 18 வயது நிரம்பிய வாக்காளர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இந்திய இளைஞர்களுக்கும் தன்னுடைய ஆட்சியின் போது வாக்களிக்கின்ற உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள். அந்த வகையில் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாத்த இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். ஆனால் கடந்த காலங்களில் நரேந்திர மோடி இன்றைக்கு இந்த நாட்டிலே பிரதம அமைச்சரானதற்கு பின்பாக இந்த நாட்டு மக்களினுடைய உண்மையான வாக்குரிமையை திருடி இந்த நாட்டிலே பெரும்பான்மையான மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாடு முழுமைக்கும் சுற்றுப்பயணம் செய்து உலகத்தினுடைய எந்த தலைவரும் செய்யாத வகையில் இந்தியாவை தன்னுடைய காலால் அளந்து தன்னுடைய அன்பால் இந்த நாட்டு மக்களை வென்றெடுக்கக்கூடிய தலைவராக வலம் வந்து இந்திய ஒற்றுமை பயணத்தின் மூலமாக ஒரு வரலாற்று புரட்சியை செய்த போதிலும் கூட அதற்கு பின்பாக நடைபெற்ற தேர்தல்களிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் வெற்றி பெற்றது, ஹரியானா மாநிலத்தில் வெற்றி பெற்றது என்பதை பார்க்கிற போது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதில் ஏதோ ஒரு குளறுபடியை பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி, அமித்ஷா சகாக்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதனை ஆய்வு செய்ததனுடைய அடிப்படையில் இன்னைக்கு மிகப்பெரிய வாக்கு மோசடியை நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை, இந்திய தேர்தல் ஆணையத்தை கைக்கூலியாக பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்தார்கள். அது கண்டுபிடிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களையும் சந்தித்து நரேந்திர மோடியும் தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக பயன்படுத்தி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உலகத்திற்கு பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள்.
அந்த பிரகடனத்தை அதற்கு பதில் சொல்வதற்கு வக்கற்று போயிருக்கிற திராணியற்றிருக்கிற நரேந்திர மோடி, அமித்ஷா சகாக்கள் தலைவர் ராகுல் காந்தியை சிறுமைப்படுத்துகிற விதமாக பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லி வந்தாலும் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நடந்து முடித்த பாராளுமன்றத்திலே இந்த வாக்கு திருட்டை பற்றி நரேந்திர மோடிக்கு நேராக, அமித்ஷாவுக்கு நேராக உங்களோடு விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று நேருக்கு நேராக கர்ஜித்த போதிலும் கூட அதற்கு பதில் சொல்வதற்கு வக்கற்று போன இந்த நரேந்திர மோடி சகாக்கள் இன்றைக்கு ராகுல் காந்தியை சிறுமைப்படுத்துகிற விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த நாட்டு மக்களை ஒருங்கிணைத்து இந்த வாக்கு திருட்டை மக்கள் மன்றத்தில் எடுத்துச் செல்வதற்காக இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையிலே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ஒன்றுபட்ட தேச மக்கள் தன்னுடைய மதத்தை, தன்னுடைய மொழியை, இனத்தை மறந்து தலைவர் ராகுல் காந்திக்கு பின்பாக, இந்திய தேசிய காங்கிரசுக்கு பின்பாக இந்த நாடு ஒற்றுமையாக இருக்கிறது என்பதை வலியுறுத்தி உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுகிற விதமாக இன்னைக்கு நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து, இந்தியாவினுடைய கடைகோடி மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறோம். தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து, கேரளாவிலிருந்து என்று இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலிருந்து இன்றைக்கு பல லட்சக்கணக்கான காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழர்கள் பெரும்பான்மையாக இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நரேந்திர மோடிக்கு இந்த போராட்டம் என்பது சிம்ம சொப்பனமாக அமையும் என்பதோடு மட்டுமல்ல, வரக்கூடிய காலங்களில் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை மிகச் சிறப்பான முறையிலே இன்னும் வேகமாக ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டரும் முன்னெடுப்பார் என்று சொல்லி வருகிற தேர்தல் என்பது நரேந்திர மோடிக்கு ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற தேர்தலாக அமையும், அமைய வேண்டும் என்று கேட்டு நாட்டு மக்கள் எல்லோரும் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த வாக்கு திருட்டை மக்கள் மன்றத்திலே தெரிவித்து போராட முன்வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, வாக்கு திருட்டு மூலமாக ஆட்சிக்கு வந்தவர்கள் ராகுல் காந்தியை சிறுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் மக்கள் மனதில் ராகுல் காந்தி என்றும் பெருமைப்பட்டு நிற்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறாங்களான்னு. Sir, what about your opinion this rally sir, this program?
I came from Maharashtra.
Okay.
I'm General Secretary, Maharashtra Pradesh Congress Committee.
Super sir, super.
So Maharashtra is a witness state.
Yeah.
After the Maharashtra election, the Rahul ji come to know about this, whatever the technique BJP added. We already given the grassroots level working experience.
Vote chori is starting from Maharashtra only.
See, Maharashtra election last time, it is happened about it everywhere.
Yeah, of course, of course, of course.
Many places actually they were added in the focus road, and same time all missionaries they are using.
Okay. Okay.
So this is a situation going on in the entire state and other as well as the country. So this is the things we can come to know, but we wanted it. The public should come out. The public is not coming out. There are only the people are doing. So we are doing here the Vote Chori campaign. And Vote Chori campaign is not in still ending today. It is going to start it today itself.
Yeah, of course, of course.
It is going to everywhere. We are going to spread. The problem, BJP, the powerful party now, the ruling party, they are going to give the comment, the Congress people job, this only they against. But public should aware about this, that we are fighting with the common people and common people right.
இந்த வாக்கு திருட்டு என்பது இது முடிவல்ல, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பித்திருக்கக்கூடியது இந்த சர்வாதிகார நாசகார அரசு என்று முடிவுக்கு வருமோ அன்றுதான் இந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு போர், இது வந்து சுதந்திர போர்னு தான் சொல்ல. இந்த சுதந்திர போர் வந்து நிச்சயமா முடிவு பெறும். அப்பொழுதுதான் இந்திய மக்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சை அடைவார்கள். என்று சொன்னால் ஜனநாயகத்தின் வழியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். சர்வாதிகாரத்தை கையில் தூக்கி வாக்கினை திருடி ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பவர்களை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி அருமை அவர்களே. தொடர்ந்து பாடுபடுவோம். ராகுல் காந்தியின் கரங்களை வலுப்படுத்துவதற்காக ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நன்றி.
ராகுல் ஜி ஜிந்தாபாத்.
ராகுல் காந்தி ஜிந்தாபாத்.
ராகுல் காந்தி ராகுல் காந்தி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ராகுல் காந்தி ஜிந்தாபாத். நன்றி.
ஜெய் காங்கிரஸ்.